அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் மீச்சிம மீ பேக்கா எப்படி எளிய முறையில் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மீச்சிம அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள், L C M அப்படின்னு சொல்லுவோம், மீச்சிறு மடங்கு. மீ பே கா அப்படின்னா மீ பெரு பொது காரணி, ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம், H C F அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்திலையும் நம்ம என்ன செஞ்சிடணும், தெரிஞ்சுக்கிடணும். இதை எப்படி ஒரு ரெண்டு நம்பருக்கு நம்ம வந்து மீச்சிமா கண்டுபிடிக்கணும், மீ பேக்கா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த எட்டு கமா பன்னிரெண்டு இந்த ரெண்டு நம்பருக்கும் என்ன செய்ய போகிறோம், மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். மீச்சிறு மடங்கு. அப்போ முதல்ல என்ன செய்யணும்னா இந்த எட்டினுடைய மடங்குகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எட்டினுடைய மடங்குகள்னா நம்ம எட்டாவது வாய்ப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படி வரிசையாக சொல்லணும். சரிதானா? மடங்கு வாய்ப்பாடு. அப்போ அதை சொல்லும்போது ஒரு பத்து நம்பர் எழுதலாம். சொல்லுங்க பார்ப்போம். ஒரு எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, மூணு எட்டு நாலு எட்டு, ஐ எட்டு, ஆறு எட்டு, ஏழு எட்டு, எட்டு எட்டு, ஒம்பது எட்டு, பத்து எட்டு, ஒரு பத்து நம்பர் எழுதிக்கிடுங்க.
இருபத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தாறு, அறுபத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு, எண்பது,
சரிதானா? இது அப்படியே போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டினுடைய மடங்குகள் நம்ம எழுதணும். அப்போ பன்னிரெண்டினுடைய மடங்குகள் பன்னிரெண்டாவது வாய்ப்பாடு வரிசையாக அப்படியே ஒரு பத்து நம்பர் நம்ம என்ன செய்யணும், இதனுடைய மடங்குகள் எழுதணும். அப்போ ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு, ரெண்டு பன்னெண்டு, மூணு பன்னெண்டு, நாலு பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டு,
பன்னிரெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தி எட்டு, அறுபது, எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஆறு,
ஆறு பன்னெண்டு, ஏழு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு, ஒன்பது பன்னெண்டு, பத்து பன்னெண்டு, நூற்றி இருபது.
நூத்தி எட்டு, நூத்தி இருபது,
இப்படி டாட் டாட்டா போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதனுடைய மடங்குல பார்த்தீங்கன்னாக்கி எந்த எண்கள்லாம் ஒன்று போல இருக்குன்னு பார்க்கணும்.
இருபத்தி நாலு,
இருபத்தி நாலு இங்கேயே இருக்கா, அங்கேயே இருக்கா? அப்போ இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கிடுங்க. சரிதானா? அடுத்து என்ன இருக்கு? நாற்பத்தி எட்டு இருக்கு, இங்கே இருக்கா? அதை அப்படியே போட்டுக்கிடுங்க. அடுத்து எழுபத்தி ரெண்டு. சரியா? இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி இப்படி ஒன்று போல இருக்கக்கூடிய நம்பரில் இங்கே வந்து மீ சிறு மடங்கு. அப்போ இதில் சிறிய மடங்கு எது அப்படின்னு பார்க்கணும், இருபத்தி நாலு. அப்போ இதுதான் என்னது, இந்த எண்ணினுடைய மீச்சிம, அப்படி இல்லைன்னா L C M அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இதனுடைய மதிப்பு என்னது, இருபத்தி நாலு. அப்போ இதனுடைய L C M நம்ம என்ன செஞ்சிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த ரெண்டு எண்ணினுடைய மீ பே கா, மீ பெரு பொது காரணி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த எட்டினுடைய காரணிகள் நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். எட்டினுடைய காரணிகள்னா நம்ம எங்க படிச்சிருக்கோம், இந்த பகு எண் பகா எண் இருக்கு பார்த்தீங்களா, அங்க பகு எண்ணுனா எப்படி கண்டுபிடிக்கணும், ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் காரணிகள் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்ன செய்வோம்? பகு எண் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த எட்டினுடைய காரணிகள் நம்ம எழுதணும். அப்போ எட்டு அப்படிங்கிற நம்பர் எது எதுலெல்லாம் வகுப்படுதுன்னு பார்க்கணும். ஒன்றாவது வாய்ப்பாடுலையும் வகுப்படும் எல்லா எண்களும், எட்டாவது வாய்ப்பாடுலையும் அதே வாய்ப்பாடுலையும் வகுப்படும். சரிதானா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் இது வகுப்படும், நாலாவது வாய்ப்பாடுலையும் வகுப்படும், எட்டாவது வாய்ப்பாடுலையும். அப்போ எட்டினுடைய காரணிகள் ஒன்று ரெண்டு நான்கு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டினுடைய காரணிகள் நம்ம எழுதுவோம். பன்னிரெண்டினுடைய காரணிகள் எழுதும்போது ஒன்றும் பன்னிரெண்டும் ஒரு காரணி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டாம் நம்பர். இப்போ வரிசையை எழுதலாமா? ஒன்று ஒரு காரணி, ரெண்டு ஒரு காரணி, மூணு ஒரு காரணி, நாலு ஒரு காரணி, அடுத்து என்னது ஆறு ஒரு காரணி, பன்னிரெண்டு ஒரு காரணி. அப்போ இது எந்தெந்த வாய்ப்பாடுலாம் வகுக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இருக்கோ இதெல்லாம் ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ ஒன்று போல் இருக்குது, ஒன்று, அடுத்து ரெண்டு, அடுத்து நாலு. வேற எந்த காரணிகளும் இதில் சமமாக இல்லை. இதில் என்ன செய்யணும்னா அங்கே வந்து மீ சிறு சிறியதை எடுத்து எழுதணும். இது வந்து மீ பெரு, எது பெருசாக இருக்கோ அதை எடுத்து எழுதணும். அப்போ இதனுடைய மீ பே கா மீ பே கா அப்படி இல்லைன்னா ஹச்சிசிஎஃப்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்லுவோம். ஹச்சிசிஎஃப் எவ்வளவு? நாலு. சரிதானா? இப்போ இந்த முறையில நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னொரு எளிமையான முறை இருக்கு. சரிதானா? டேனா வகுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு கமா பனிரெண்டா இந்த மாதிரி என்ன செஞ்சிருங்க, டேனா வகுத்தல் போட்டுக்கிடுங்க. இதை என்ன பண்ணணும்? பகா காரணி படுத்தணும். இதை என்ன செய்யணும்? பகா காரணி படுத்தணும். பகா காரணினா என்ன செய்யணும்? பகா எண்களை மாத்திரம்தான் வச்சு வகுக்கணும். அப்போ சின்ன பகா எண்ணு என்னது? ரெண்டு. ரெண்டை வச்சு வகுப்போமா? வகுப்படலைன்னா அடுத்த நம்பர். அப்போ ரெண்டை கொண்டு வகுத்தீங்கன்னா எட்டு எத்தனை? ஆ இது எத்தனை? ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. மறுபடியும் இதை ரெண்டால் வகுக்கலாமா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, இது எவ்வளவு? மூணு ரெண்டு ஆறு. இந்த ரெண்டுக்குமே இதே மெத்தடு தான். எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்க, மீச்சிம அப்படி இல்லைன்னா L C M இதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா மீச்சிம அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மீச்சி ம இந்த மேலேருந்து கீழே வர்றதையும் இந்த சைடில் வர்றதையும் நம்ம பெருக்கணும். அப்படி இல்லைன்னா இதை எல் மாதிரி எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்குங்களா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா எத்தனை? இருபத்தி நாலு. இது ஈஸியாக இருக்கா இந்த மெத்தடு? இருபத்தி நாலு இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமா? இங்கே ஆன்சர் வந்துட்டா. அடுத்து பார்த்தீங்கன்னா மீ பே கா H C F கண்டுபிடிக்கும் போது என்ன செய்யணும்னா இது இந்த மேல இருந்து கிளினிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை மட்டும்தான் நம்ம பெருக்கணும். அப்போ மீ பே கா ஈக்குவல் டு எதெல்லாம் பெருக்கணும்? இதில் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்கணும். அப்போ ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா எத்தனை? நாலு. அப்போ இந்த முறையிலையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் நாலுண்டு. இதுவும் என்ன வந்திருக்கு? கரெக்டாக வந்திருக்கு. இந்த முறையில் நீங்கள் ரெண்டையுமே பயன்படுத்தி மீ பேக்காவும் மீச்சிமாவும் எளிமையான முறையில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த மீச்சிமா மீ பேக்கா இந்த ரெண்டையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற ரெண்டையும் பெருக்குனாலும் எந்த ரெண்டு எண் இருக்கோ அந்த ரெண்டு எண்ணையும் பெருக்குனாலும் ஒரே ஆன்சர் வரும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி இரு எண்களினுடைய இரு எண்களினுடைய பெருக்கல் பலன், ரெண்டு எண்களினுடைய பெருக்கல் பலன் அந்த எண்ணினுடைய மீச்சிமாவும் அந்த எண்ணினுடைய மீபேக்காவுக்கும் சமமாக இருக்கும். பெருக்குனாக்கி மீச்சிம பெருக்கல் மீபேக்கா. இப்போ நம்ம இதில் அப்படியே பிரதியிட்டு பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபார்முலா, சரியா? இதில் வந்து எந்த கணக்கு கேட்டாலும் நம்ம செய்யலாம். இரு எண்களுடைய பெருக்கல் பலன்னா எந்த ரெண்டு நம்பரு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, எட்டு கமா பன்னிரெண்டு. அப்போ எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு ஈக்குவல் டு இந்த எண்ணினுடைய மீச்சிமா ஏற்கனவே இருபத்தி நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதே மாதிரி இந்த எண்ணினுடைய மீப்பேக்கா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நாலு கண்டுபிடிச்சிருக்கோமா? நாலையும் பெருக்குங்க. ஆமாம், இருபத்தி நாலையும் நாலையும் பெருக்குங்க. இருபத்தஞ்சு பெருக்குனீங்கன்னா நூறு வந்துடும். அப்போ ஒன்றை குறைச்சிக்கிடுங்க, நாலை குறைச்சிட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஆறு, எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. அப்போ இது வந்து நம்ம இதனுடைய பெருக்கல் பலன் ரெண்டும் என்ன இருக்கும்? சமமாக இருக்கும். சில கணக்கில் என்ன கேட்டிருப்பாங்கன்னா இதில் ஏதாவது ஒரு எண்ணை மாத்திரம் கொடுத்துருப்பாங்க, ஒரு எண்ணை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த எண்ணினுடைய மீப்பேக்காவும் மீச்சிமாவும் என்ன செஞ்சுருப்பாங்க? கொடுத்துருப்பாங்க. சில நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ரெண்டு நம்பரையும் கொடுத்துருவாங்க, மீச்சிமா மாத்திரம் கொடுத்துட்டு மீப்பேக்கா கேட்பாங்க. அப்படின்னாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம்? இந்த முறையை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிடலாம்? செய்து விடலாம். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, வேறு பெரிய நம்பருக்கும் எழுதி கண்டுபிடிங்க. நன்றி, வணக்கம்.